நடிகர் vijayakanth அவர்கள் வந்துட்டு இப்போ உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில சிகிச்சை பலனின்றி இப்போ காலமாயிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் பெரும் சோகத்தையும் கண்ணீரையும் ஏற்படுத்தி இருக்கு. தமிழ் சினிமாவுடைய பிரபலமான முன்னணி நடிகரும் தேமுதிக கட்சியோட தலைவருமான நடிகர் vijayakanth அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே மோசமான உடல்நிலை பாதிப்போட சிகிச்சை பெற்று வந்தாரு. தன்னுடைய உடல்ல பல பாதிப்புகள் இருந்ததுனால மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கான்னு பல நாடுகளுக்கு சென்று பல்வேறு அறுவை சிகிச்சைகளும் பல்வேறு முக்கியமான சிகிச்சைகளையும் பெற்று வந்தாரு. தன்னுடைய உடல் ஒத்துழைப்பு இல்லாதனால சினிமா, அரசியல்னு எல்லா விஷயங்கள்ல இருந்து ஒதுங்கி தன்னுடைய குடும்பத்தார்களுடைய அரவணைப்புல ஓய்வுல இருந்துட்டு வந்தாரு. இதுல நவம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு நடிகர் vijayakanth அவர்களுக்கு மோசமான உடல்நிலை பாதிப்புகளோட தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற்று வந்தாரு. இதுல கடந்த 24 மணி நேரத்துல அவருடைய உடல் வந்துட்டு சீராக இல்ல அப்படிங்கிற மாதிரியும் அவருக்கு நுரையீரல் சிகிச்சைக்கான உதவிகள் தேவைப்படுவதாகவும் மருத்துவமனை தரப்புல இருந்து சில முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருந்தாங்க. மேலும் அவருடைய உடல்ல ஏற்கனவே பல பாதிப்புகள் இருக்கிறதுனால மிக துல்லியமா அவருடைய உடல் கண்காணிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில சிகிச்சை பலனின்றி நம்ம யாருமே எதிர்பார்க்காத நிலையில நடிகர் vijayakanth அவர்கள் காலமாயிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே அதிர வச்சு பெரும் சோகத்தையும் கண்ணீரையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பல சினிமா நடிகர்கள்ல இருந்து பல முக்கிய அரசியல் தலைவர்கள் எல்லாரும் அவங்களுடைய இரங்கலை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. உங்களுடைய இரங்கலை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.